VITHAIGAL IYAKKAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். இப்போ சமீப காலத்துல நடந்த அரசியல் எல்லாமே வந்துட்டு ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு இருக்கோம். என்ன நடக்குது, என்ன பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா எலெக்ஷனை நோக்கி போறோம் அப்படின்னும் பொழுது நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆளும் கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் எல்லா இடங்கள்லையும் என்ன நடக்குது அப்படின்றத பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில என்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணணும். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மதி.
ஓகே, இப்போ என்னுடைய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, பீகார்ல நடந்த தேர்தல் வந்துட்டு ஒரு பெரிய பாடத்தை கத்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எம் கே ஸ்டாலின் ஐயா அவர்கள் பேசியிருக்காரு. என்ன பாடம்?
அந்த என்ன பாடம்னு சொல்லிட்டு எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த என்ன பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறது, யாருக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறது, அவர் யாரை நோக்கி அந்த பதிவை வந்து போட்டிருக்காரு, யாரை நோக்கி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னாக்க இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை நோக்கி மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சிகளை நோக்கியும் சொல்லுது.
ம்.
என்ன சொல்லுதுனாக்க, வலிமையான கூட்டணி மட்டும்தான் வெற்றி பெறும்.
ம்.
இப்ப பாஜக ஒரு வலிமையான கூட்டணி அமைச்சது, வலுவான பிரச்சாரங்களை மேற்கொண்டது, ஒரு வலுவான ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து ஒரு கொள்கையை நிலைநிறுத்தி தங்களுடைய வாக்குறுதிகளை நிலைநிறுத்தி அதை முன்னிறுத்தி அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அப்போ இது இந்த தேர்தல் ஒரு பாடம் கத்துக் கொடுத்துருக்குனாக்க இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு சொல்றாரு மு க ஸ்டாலின், இங்க பாருங்க, வலுவான கூட்டணி மட்டும்தான் நம்மளால் வெற்றி பெற வைக்க முடியும், வலுவா நாம இருந்தா மட்டும்தான் மக்களுடைய நன்மதிப்பை பெற முடியும்.
ம்.
அதனால எனக்கு ரெண்டு சீட்டுக்கெல்லாம் கொடுத்தா நான் வரமாட்டேன், நாலு சீட்டா கொடுத்தா வரமாட்டேன், பத்து சீட்டு கொடுத்தா வரமாட்டேன் அப்படின்ற கதையெல்லாம் எங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இன்னொன்னு வந்து இந்த பக்கம் காங்கிரஸ் காங்கிரஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ஒரு நான்கு ஐந்து தலைவர்கள் தொடர்ச்சியாக என்ன பேசுனாங்கனாக்க, திமுக வந்து எங்களை வஞ்சிக்குது, எங்களுக்கு கூடுதல் சீட்டு தாங்க, இங்க பாருங்க எங்க தலைவர் ராகுல் காந்தி வந்து விஜய் அவர்களை வாழ்த்தி பேசுறாரு, ராகுல் காந்தி டெல்லியில கைது செய்யப்பட்ட போது வந்து இங்க இருந்து விஜய் குரல் கொடுத்தாரு, அப்ப எங்களுக்குள்ள ஒரு இணக்கமான சூழல் நிலவுது, நீங்க எங்களுக்கு சீட்டை ஏத்தி தரலன்னா நாங்க விஜய் பக்கம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள்லாம் திமுகவை இடையில இடையில அப்பப்போ வந்து மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
தன்னுடைய பங்குக்கு விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் நாங்கள் கூட்டணி தர்மத்துக்காக எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொண்டுலாம் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இந்த பக்கம் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ தொடர்ச்சியாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் உள்ள இருந்துகிட்டே அவர்கள் வந்து எங்களுக்கு சீட்டை ஏற்றி கொடுக்கணுன்ற கோரிக்கையை, ஒரு வலுவான கோரிக்கையை இவர்கள் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்கும்போதுதான் மு க ஸ்டாலினுடைய இந்த கருத்து ஒரு முக்கியத்துவம் பெறுது. பாடம் கத்துக்கிட்டீங்களா, இது வந்து எல்லாருக்குமே பாடம் கத்துக் கொடுத்துருக்குன்னு அந்த கூட்டணி கட்சிகளை பார்த்து சொல்வதன் மூலமாக காங்கிரஸுக்கு என்ன சொல்றாருனாக்க, உன்னோட யோகியதை இதுதான், உன்னால நீ வலுவா இருக்கக்கூடிய வட மாநிலங்கள் அந்த பெல்ட்லயே உன்னால ஜெயிக்க முடியல, அறுபத்தி ஒரு தொகுதிகள் வாங்கி வெறும் ஆறு தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு அப்போ நாங்க உங்களுக்கு எதுக்காக நிறைய தொகுதிகள் தரணும், நாங்க கொடுத்த இருபதே அதிகம் தானே, இருபத்தி ரெண்டே அதிகம் தானே அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினுடைய மனநிலையாக இருக்கிறது.
ம். இது.
பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் திமுகவினருடைய அந்த பேச்சு இருக்குல்ல சமூக வலைதளங்கள்ல, தொடர்ச்சியாக காங்கிரஸை அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி தொடர்ச்சியா பதிவு போட்டுக்கிட்டே இருக்காங்க திமுக காரங்க.
அறுபது தொகுதி வாங்கி ஆறு தொகுதி தான் ஜெயிச்சுக்கிறாங்க, இவங்களுக்கு எதுக்கு நாம இருபத்தி ரெண்டு தொகுதி தரணும், இவங்க எல்லாம் பத்து தொகுதி தான் பதினோரு தொகுதி தான் சொல்லிட்டு திமுக அத்தனை பேரும் பேசலாம். அதிலும் குறிப்பாக திமுகவினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி இருக்கார்ல, அவருடைய மகன் நேற்று என்ன பதிவு போட்டாருனாக்க, காங்கிரஸுக்கு எதுக்கு நாங்க இருபத்தி ரெண்டு பதவி இருபது இருபது தொகுதிகள்கிட்ட நாங்க தரணும், நாங்க இவங்க தகுதிக்கு நாங்க பதினோரு தொகுதி கொடுத்தா போதாதா, பதினோரு இடம் கொடுத்தா போதாதான்னு சொல்லிட்டு அவர் நேற்று பதிவு போட்டிருக்காரு.
ம். தொகுதி தரணும்.
இதுதான் திமுகவினருடைய ஒட்டுமொத்த மனநிலை என்பது இப்ப நமக்கு தெளிவாயிடுச்சு. ஒருவேளை காங்கிரஸ் பீகார்ல ஜெயிச்சிருந்தாக்க இன்னைக்கு காங்கிரஸ் வந்து அடிச்சு பேச வேண்டிய நிலைமை வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு திமுக காங்கிரஸை ஒரு கிள்ளிக்கரையாகத்தான் இனிமே பார்க்கும். ஏன்னா அவங்க வந்து தோல்வியை தொடர் தோல்விகள் வந்து சந்திச்சுட்டு வரதால இப்ப இருக்கிற சீட்டை கொடுப்பாங்க. அப்படி இல்லையா அந்த இருக்கிற சீட்டையும் குறைச்சுதான் கொடுப்பாங்களே தவிர ஒத்த சீட்டை அதுக்கு மேல சேர்த்து கொடுக்கவே மாட்டாங்க. இருக்கிற சீட்டையும் கொடுப்பது எதற்காகனாக்க ராகுல் காந்திக்கும் மு க ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட நட்பின் காரணமாக வேண்டுமானால் இப்ப ஏற்கனவே போன தேர்தலில் கொடுத்த சீட்டை கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் ஒருபோதும் ஒத்த சீட்டை கூட ஏத்தி இனிமே திமுக கொடுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் கூட்டணி கட்சிகள்கிட்ட என்ன சொல்லணும்னாக்க, இப்போ திரும்ப வந்து எந்த ஒரு இதுவும் ஓபன் பண்ணி வைக்கல, அவர் வந்து எந்த கூட்டணி கதவுலையும் அவர் திறந்து வைக்கல, எல்லாத்தையும் இழுத்து பூட்டிட்டு போய் உள்ள உட்காந்துக்கிட்டாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இழுத்து பூட்டிட்டு போய் உள்ள உட்காந்துட்டாங்க. இந்த பக்கம் பாஜக இருக்கு, நாங்க போக மாட்டோம்னு இவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப இவங்களுக்கு போக்கிடம் கிடையாது. அப்ப திமுகவுக்கு நல்ல வசமா மாட்டிட்டாங்க, ஒரு வசமான அடிமைகள் சிக்கி கொண்டார்கள், நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள் அப்படி என்பது போல இந்த காங்கிரஸ், விசிகா, அப்புறம் வந்து இஸ்லாமிய கட்சிகள், அப்புறம் வந்து தவெக, அப்புறம் அவர்கள் கூட சேர்த்தாக்க இந்த குட்டி குட்டி உதிரி கட்சிகள்லாம் இருக்குல்ல நிறைய, அந்த கட்சிகள்லாம் ஒன்றா கூட்டிட்டு இவங்களாம் அந்த பக்கம் போக மாட்டாங்க.
ம்.
ஏன்னா கொள்கை ரீதியா, அதாவது சனாதன எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, சாதியவாத எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க அந்த விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும்.
ம்.
இவங்க இந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜய் பக்கம் போவாங்களானாக்க விஜயை நம்பி கப்பல்ல ஏற முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் உதாரணம் நம்ம முன்னாடி இருக்கு. விஜயகாந்தை நம்பி இவர்கள் எல்லாம் போய் கேப்டனை நம்பி அன்றைக்கு எல்லோரும் மூழ்கி போன வரலாறு நம்ம கண் முன்னாடி இருக்கும்போது அந்த பாடம் இவர்களுக்கு இருக்கும்போது இவர்களும் போக மாட்டாங்க. அப்ப திமுக இவர்களுக்கும் கொடுத்த சீட்டே தான் கொடுக்கும். மிஞ்சி மிஞ்சி போனா எல்லாருக்கும் ஒரு ஒரு சீட்டு ஏத்தி தருமே தவிர ஒருபோதும் அந்த அதிக அளவுல சீட்டு நாங்க இருபது கொடுத்தாதான் நிற்போம், பதினஞ்சு கொடுத்தா நிற்போம், அந்த பேச்சுக்கே இனிமே திமுக இடம் கிடையாது. அதனாலதான் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த மாதிரியான பதிவை போட்டிருக்காரு.
ம்.
இந்த தேர்தல் நிலவரம் அனைவருக்குமான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்குன்னு சொல்லியிருக்கிறது அவருடைய கூட்டணி கட்சிகளுக்கான பாடம் அது.
இப்ப இதே மாதிரி கே எஸ் அழகிரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராட்சச பலம் வந்துட்டு பிஜேபியில இருக்கு, திமுக வந்து கொள்கை பலம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
கே எஸ் அழகிரியுடைய பேச்சு பாத்தீங்களா? நீங்க படிச்சீங்கல்ல, என்ன சொல்லியிருக்காருனாக்க, ராட்சச பலத்தோடு பாஜக இருக்கு, ஆனா கொள்கை பலம் எங்க கிட்ட தான் இருக்கு, அதாவது காங்கிரஸ் எங்க கிட்ட தான் இருக்கு.
ம்.
மு க ஸ்டாலின் நினைச்சிருந்தாருனாக்க அவரு பாஜகவை ஆதரிச்சிருக்க மாட்டாரா? பாஜக கூட கூட்டணிக்கு போயிருக்க மாட்டாரா? எதுக்காக நம்ம கூட நிக்கிறாரு, எதுக்காக நம்ம தலைவர் ராகுல் காந்தி கூட நிக்கிறாருன்னு வழிக்கு வந்துட்டாரு கே எஸ் அழகிரி. ஒரு மாசம் ஒரு முன்னாடி என்ன சொல்றாரு கே எஸ் அழகிரி? திமுக காங்கிரஸை கிள்ளுக்கரையா பாக்குது, அந்த கரும்பை சக்கையா புழிஞ்சிட்டு சாரெல்லாம் அவங்க குடிச்சிட்டு சக்கையை தான் காங்கிரஸுக்கு தருது, காங்கிரஸுக்கு அதிக இடங்களை ஒதுக்கணும், நாங்க தான் அதிக வலிமையை உங்களுக்கு கொடுக்குறோம், எங்களால தான் நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு திருச்சி வேலுசாமியிலிருந்து கே எஸ் அழகிரியிலிருந்து முக்கிய காங்கிரசினுடைய முக்கிய இரண்டாம் கட்ட தலைவர் முதற்கொண்டு இந்த வார்த்தையை பேசுனாங்கல்ல.
ம். புழிஞ்சிட்டு.
இன்னைக்கு கே எஸ் அழகிரி வழிக்கு வந்துட்டாரா? காரணம் பீகார் தேர்தலின் எதிரொலி. இன்னைக்கு கே எஸ் அழகிரி என்ன சொல்றாரு? ராகுல் காந்திக்கு உற்ற துணையாக உற்ற தலை நண்பராக மு க STALIN இருக்கிறார். போன ரெண்டு வாரம் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்த, எங்களுக்கு சக்கதாக தராங்க, சாரெல்லாம் அவங்க குடிச்சுக்கிறாங்கன்னு சொன்னல, அப்ப இன்னைக்கு நீ வழி வந்துட்ட. அப்போ இந்த பீகார் எலெக்ஷன் எல்லாத்தையுமே குறிப்பா தமிழ்நாடு அரசியல புரட்டி போட்டிருக்கிறது.
ம்.
திமுக கூட்டணிகளுக்குள்ள ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் அதிமுக கூட்டணியில இது போன்ற ஒரு பேர வலிமைகளை ஒருபோதும் பேசிவிட முடியாது. ஏனென்றால் பாஜகவிற்கான இடம் என்னன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி எப்பயே வரு வரையறுத்து விட்டார். அதனால பீகார் தேர்தலை காரணம் காட்டி எங்களுக்கு கூடுதல் சீட்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேட்க முடியாது. அந்த வேலை அதிமுக கிட்ட ஆகாது. ஆனால் இப்ப கூட்டணி எந்த கூட்டணியில குழப்பம் இருக்குன்னா இந்த பீகார் தேர்தலுடைய எதிரொலி திமுக கூட்டணியில தான் மிகப்பெரிய குழப்பத்துல இருக்கு. இவங்க ஏதாவது ஒரு சில பேர் விஜய் கிட்ட உடச்சிக்கிட்டு போவாங்களான்னு காலம் தான் பதில் சொல்லும்.
ம் ம்.
ஜனவரிக்குள்ள நமக்கு அதற்கான நிலவரம் வந்துடும். ஏன்னா ஜனவரி எல்லாம் கூட்டணி எல்லாருமே ஃபார்ம் பண்ணிட்டு எலெக்ஷனை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஜனவரியை தாண்டினதுக்கு அப்புறம் கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த கட்சியுமே நடத்தாது. அப்படி நடத்தக்கூடிய கட்சி வெற்றி பெறாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு கே எஸ் அழகிரி மட்டும் வழிக்கு வரல, அவர் சொன்னதன் மூலமாக ஒட்டுமொத்த காங்கிரஸே மீண்டும் திமுகவிடம் தஞ்சம் அடைந்து விட்டது.
காங்கிரஸ்மே வந்துரும்.
அவ்வளவுதான்.
வஞ்ச புகழ்ச்சி அணின்னு கேள்விப்பட்டிருப்போம். இப்ப நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் STALIN அவர்கள் வந்து இங்க பிரச்சாரம் பண்ணதுனால தான், பீகார்ல பிரச்சாரம் பண்ணதுனால தான் பிஜேபி ஜெயிச்சது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இது அவரு நம்ம வஞ்ச புகழ்ச்சி அடியாவே எடுத்துக்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, இது உண்மையும் கூட. ஏன்னா நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்குல்ல, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனானான்ற மாதிரி. தமிழே உனக்கு தகராறு, நீ என்ன பீகார்ல போய் உனக்கு என்ன வேலை அங்க சொல்லு?
பீகார்.
தமிழ்ல நீ இளமை இன்மை புகுத்தி விடுன்றதுக்கு இளமை புகுத்தி விடுன்னு பேசுன ஆள் தானே நீ. சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு இதெல்லாம் சொன்ன ஆள் தானே நீ. கணவரை காணுன்னு தேடி வந்தாக்க கரவமான காணுன்னு படிச்ச ஆள் தானே நீ. அப்போ உனக்கு என்னையா பீகார்ல வேலை சொல்லு பார்ப்போம். அங்க பீகார்ல என்ன அவங்க பிரச்சாரம் முன்னெடுத்தாங்கனாக்க, தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணியுடைய ஒரு கட்சி இருக்கு, அது வந்து இங்க இருந்து போற பீகாரிகளை அடித்து துரத்துகிறது அப்படின்னு அங்க பாஜக வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்துச்சு. அதுக்கு இவங்க கம்முன்னு இருந்துக்கலாம், ஐயோ அப்படியே நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்துக்கலாம்.
ம்.
ஆனா இந்த இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, காங்கிரஸ் கூட்டணி அங்க இருந்த காங்கிரஸ் கூட்டணி என்ன பண்ணிச்சுனாக்க, இங்க இருந்து மு க STALIN வர வச்சு, ஏங்க உங்களை பத்தி இந்த மாதிரி தப்பு தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க, நீங்களே வந்து விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து அவர் தூக்கிட்டு போய் வச்ச உடனே பிஜேபி எப்படி அதை போர்ட்ரேட் பண்ணிட்டானுங்கனாக்க, பாத்தீங்களா நாங்க சொன்னது உண்மையாயிடுச்சு பாரு, அங்க இருந்து ஆளை கூட்டு வந்த மாதிரி இவன் தான் அடிச்சான், எப்படி இவன் தான் நம்ம ஆளுங்களை அடிக்கிறான், இவங்க கட்சிக்காரங்க தான் நம்ம ஆளுங்களை அடிக்கிறான்னு பிரச்சாரத்தை மேலும் வலுவா எடுத்ததன் விளைவு அதுவும் ஒரு செட்டப்பை வந்து வாக்கை வந்து மாத்தி குத்துறதுக்கு இதாயிடுச்சு.
ம் ம். கூப்பிட்டு போயிட்டாங்க. ம்.
அதனால நயினார் நாகேந்திரன் அவர்கள் வஞ்ச புகழ்ச்சி அணியை போல புகழ்ந்தாலும் உண்மையும் ஒரு விதத்துல சொல்லியிருக்காரு. STALIN அங்க போயிருக்க கூடாது, அங்க அவங்களே வந்து டிஃபெண்ட் பண்ணிருக்கணும்.
ம்.
அங்க இருக்க லோக் ஜனசக்தியாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸா இருக்கட்டும், யோ அப்படிலாம் இல்லையா இவன் பொய்ய சொல்றாயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேலை செய்யக்கூடிய பீகாரிகள் ஒரு பத்து பேர் வீடியோ எடுத்து அவங்க வெளியிட்டு சமாளிச்சுக்கலாம். ஆனா STALIN இங்கிருந்து கூட்டு போனோடனே பாத்தீங்களா பயந்துகிட்டு அங்கிருந்தே ஆளை கூட்டு வந்துட்டாங்கன்னு அவங்க பிரச்சாரத்தை அப்படியே டைவர்ட் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
பிஜேபி பத்தி நமக்கு சொல்லவா வேணும், அவங்க பிரச்சாரத்தை டைவர்ட் பண்ண உடனே அங்க பத்திக்கிச்சு, உண்மைதான் போல, அதனாலதான் சமாளிக்கிறது, அங்கிருந்து ஒருத்தனை முதல்வரே கூட்டு வந்து பேச வைக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு அங்க இருக்க மக்களுடைய மைண்ட் செட்டு மாறிடுச்சு.
ம். ஆள் கூட்டு வந்திருக்காங்க.
அதனால ஒரு வகையில பாஜகவினுடைய வெற்றிக்கு திமுகவும் ஒரு காரணம், திமுக பாஜகவினுடைய பி டீம்னே கூட சொல்லிக்கலாம் இதுல நம்ம.
ஓகே. நேத்து வந்து தண்ணீர் மாநாடு நடந்தது எல்லாருக்குமே தெரியும். சீமான் அவர்களுடைய தண்ணீர் மாநாடு. அதுல வந்துட்டு கரிகாலன் சோழனுக்கு ஆப்போசிட்டா சில விஷயங்கள் பேசின மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. என்ன ஆப்போசிட்டா பேசினாரு இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும்.
உங்க அண் உங்க அண்ணன் என்ன பேசினாரு பாத்துருவோம் இன்னைக்கு.
சண்டைக்கு வாங்க.
என்ன பேசினாருனாக்கா அவரு நல்லா தான் பேசினாரு, தண்ணீர் மாநாட்டுல ரொம்ப நல்லா பேசினாரு. அதுல ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் என்ன பேசியிருப்பாருனாக்க, அணை வந்து கட்டுவது என்பது இயற்கைக்கு முரணானது, நீரோட ஓட்டத்தை வந்து நம்ம தடுக்க கூடாது, அது தெரியாம அந்த அடிப்படை கோட்பாடு தெரியாம கரிகால சோழன் அணையை கட்டிட்டாரு, அதனால இது வந்து தப்பு, அவருக்கு அந்த அடிப்படை கோட்பாடு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கரிகால சோழனை அவர் வந்து குறையாக சொல்லியிருந்தார்.
ம்.
அண்ணன் குறை சொல்லாத தலைவர்கள் இந்த உலகத்திலே கிடையாது. டொனால்டு ட்ரம்ப் வரைக்கும் போயிட்டாரு நம்ம அண்ணன், குறை சொல்லாத தலைவர்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது அணைகள் வந்து நாங்க கட்ட மாட்டோம், நான் ஆட்சிக்கு வந்தேனா அவர் வரப்போறது இல்லை, அது நமக்கு தெரியும், அதனாலதான் இவ்வளவு தைரியமாக இத்தனை வாக்குறுதிகளை கொடுக்குறாரு.
இப்பெல்லாம் சொல்லாதீங்க.
அணைகளை நாங்க கட்ட மாட்டோம், ஆனா தடுப்பணைகளை நாங்க கட்டுவோம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
சரியா, தடுப்பணைக்கும் அணைக்கும் என்னையா வித்தியாசம்னாக்க ரெண்டும் தண்ணீரை தேக்குவதுதான்.
ம்.
இதுல அணை வந்து தடுப்பணையை விட பல மடங்கு உயரமாக இருக்கும். அது வந்து பின்னாடி ஏ பாசன வடிநில பகுதிகள்னு சொல்லுவாங்க, அந்த அணைக்கு பின்னாடி இருக்க பல பகுதிகளை வந்து அது விழுங்கும்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஏக்கரை வந்து தண்ணி தேங்குவதால அந்த பகுதியில நம்ம எதுக்கும் பயன்படுத்த முடியாது. ஆனால் அதை மாற்று வழியிலும் பயன்படுத்தலாம், அதற்கு மாற்று சிந்தனைகள் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அணைக்கும் தடுப்பணைக்கும் என்ன வித்தியாசம், அணை ஏன் தேவை என்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத அளவுக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் தண்ணீரை காப்போன்ற மாநாட்டில் அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாம நான் ஆட்சிக்கு வந்தனாக்க போர்க்கால அடிப்படையில ஆயிரம் ஏரிகளை வெட்டுவேன்.
ஆ.
போர்க்கால அடிப்படையில ஆயிரம் ஏரிகளை வெட்டுவோம்னாக்க ஒரு ஏரி ஒரு அணைக்கு சமம். இங்க ஏரியில வந்து நீங்க மண்ணால கரை கட்ட போறீங்க, அணையில என்ன பண்றாங்க, அங்க சிமெண்டால கரை கட்டுறாங்க, அவ்வளவுதான்.
சிமெண்டால கரகட்டுறாங்க.
இதுலயும் தண்ணி நிக்க போகுது. நீ ஆயிரம் ஏரியை வெட்டுறனா ஒரு ஏரி ஆயிரம் ஏக்கரு இல்ல ஒரு இருநூறு ஏக்கர்னாலே அது அணைக்கு சமமானது தானே, ரெண்டுத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
ம். ம்.
அப்ப இது முரண்பாடான பேச்சு இல்லையா? அதே மாதிரி ஒரு அணை அங்க கட்டுவதால அந்த பகுதியில இருக்கக்கூடிய நிலத்தடி நீர்மட்டம் உயரும், அந்த இடத்துல தண்ணி வந்து அப்படியே தேக்கி வைக்கப்படுவதால அங்க சுற்றுலா பயணிகள் வருவாங்க.
ம்.
இன்னொரு விஷயம், பல த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல அணைகள்ல இன்றைக்கும் நீர்மின் சக்தி அந்த நிலையம் செயல்பட்டு வருது. நீரிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஆலைகள் இன்றைக்கும் பல இடங்கள்ல இருக்கிறது. அப்ப மின்சாரம் ஒரு பக்கம் கிடைக்குதா, அந்த அணைக்குள்ள மீன்களை வளர்ப்பதன் மூலமாக அந்த சுற்றுவட்டார பகுதி மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க அங்க இருக்கக்கூடிய அந்த மீன் பிடிச்சி விற்பது, அந்த பொருளாதாரம் ஒரு பக்கம் உயரும். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் நிலத்தடி நீர் உயர்வதால் மட்டுமல்லாமல் வெளியே உபரி நீர் வெளியேற்றப்படுதுல, அந்த நீர் வெளியே வரும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலம் செழிக்கும். சரி, நான் அணை கட்ட மாட்டேன்னு சொல்றேன்ல, எதுக்காக முல்லை பெரியாறு அணைக்கு ஆதரவாக போராடுற?
ம்.
முல்லை பெரியாறு அணை வேணான்னு சொல்லு. மேட்டூர் அணையில தண்ணி ஏன் திறக்க மாட்டேங்கிறேன்னு கேட்கிற? காவிரி காவிரியில கபினி வந்து அவங்க தண்ணியை திறக்க மாட்டாங்க கர்நாடகாரன், எதுக்கு குரல் கொடுக்குற? நீ தான் அணைக்கு எதிராக இருக்கிறல்ல. அப்போ இது முரண்பட்ட பேச்சா இல்லையா? ஒண்ணு, உனக்கு அணை வேணானாக்கா முல்லை பெரியாறு அணை எனக்கு வேணாடான்னு எழுதி கொடு, சீமான் போய் பிரச்சாரம் பண்றோம், எனக்கு அணையே வேணான்னு போய் பிரச்சாரம் பண்றோம். கர்நாடகாக்காரன் அணையை வந்து எனக்கு வேணாயா, உன் அணையிலிருந்து தாண்டி வர தண்ணி எனக்கு வேணாயான்னு போய் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அணையிலிருந்து தண்ணி திறந்து முடியாது இவரை கேட்க வேணாம்னு சொல்ல சொல்லு பார்ப்போம். அப்ப அணையை நான் கட்ட மாட்டேனாக்கா இந்த பேச்சை தேனி, திண்டுக்கல், மதுரை இந்த மாவட்டத்தில் இருக்கிற போய் சொல்லுங்க, முல்லை பெரியார் அணை நமக்கு வேணாயா, இது இயற்கைக்கு முரணானது அப்படின்னு பேச சொல்லிட்டு சீமான் அவர்களை உயிரோட வெளில வர சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
புதைச்சிருவாங்க. லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அங்க வந்து பாசன வசதி பெற்றுக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு சிறிய அடிப்படை அறிவு கூட இல்லாம நான் அணையை கட்ட மாட்டேன், தடுப்பணை மட்டும் தான் கட்டுவேன் அப்படின்னாக்க தண்ணியை சேமிச்சு அதை விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வேலையை நமது முன்னோர்கள் அன்றைக்கு இருந்து இன்றைக்கு வரைக்கும் செயல்படுத்திருக்காங்க. அதான் கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணை. அப்போ சீமான் அவர்கள் வந்து எல்லாரையும் குறை சொல்றதோடு மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் மன்னர்கள் மேலே இப்ப பாய ஆரம்பிச்சார். திருவள்ளுவரே ஒரு தடவை முட்டா பையன் சொன்ன ஆளுதான் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள். அப்ப இப்பேற்பட்ட நபர் வார்த்தையை மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு அணையை கட்ட மாட்டான், ஆனா ஆயிரம் ஏரியை வெட்டுவோம்னா அணையும் ஏரியும் ஒண்ணுதான், பெரிய வித்தியாசம் இல்லை.
ஒண்ணுதான்.
அணை ஆறுக்கு மத்தியில கட்டுவாங்க, ஏரி வந்து சமவெளியில கட்டுவாங்க, ஆனா ரெண்டு பணிகளும் ஒண்ணுதான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ இது முரண்பாடான பேச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக நான் கடலுக்கு மாநாடு நடத்த போறேன், தண்ணிக்கு மாநாடு, மரங்களுக்கு மாநாடு, மாடுகளுக்கு மாநாடு இப்படின்னு அவர் போறது அவர் அரசியலிருந்து விலகி போயிட்டாரு என்பதை வெளிக்கொண்டு வருது.
ம்.
தமிழ் தேசிய அரசியலிருந்து மட்டும் விலகி போகல, அரசியலிருந்தே அவர் வெளியே போயிட்டார். அவர் ஒரு இயற்கை ஆர்வலர். இனிமேல் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர்லாம் நாம சொல்லக்கூடாது, இயற்கை ஆர்வலர் அண்ணன் சீமான் அப்படிதான் நாம சொல்லணும்.
ம்.
அப்போ இதெல்லாம் நான் பண்ணுவேன் பண்ணுவேன்னா நீ ஆட்சிக்கு வராததாலும் நான் பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் பண்ணணும்னா நீ ஆட்சிக்கு வரணும். நீ ஆட்சிக்கு வரணும்னா என்ன பண்ணணும்னு ஒண்ணு இருக்குல்ல. நீ ஆட்சிக்கு வரணும்னா இதை பண்ணக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய அதிமுக திமுகவை எதிர்த்து நீ அரசியல் களமாடணும். அப்ப அந்த வேலையை விட்டுட்டு நான் மாட்டுக்கிட்ட போய் பேச போறேனாக்க மாடா வந்து ஓட்டு போட போகுது. அப்போ நீ அரசியலுக்கு லாய்க்கலன்றது இப்ப வந்துருச்சா? அப்போ நீ அரசியலுக்கு நீ அரசியலுக்கு வந்தாதான் நீ சொல்ற அந்த அணையை தடுப்பணை கட்டுறது, ஏரி வெட்டுறதுல நீ அரசியலுக்கு வந்தாதான் பண்ண முடியும். அப்ப அரசியலுக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும்னாக்க இங்க அதிகாரம் இருக்கிறவங்களை கீழே இறக்கணும். அப்ப அதற்கான வேலைகளை தான் செய்யணும். திமுகவினுடைய குறைபாடுகளை நாள்தோறும் சுட்டி காட்டணும், தினந்தோறும் போராட்டம் நடத்தணும். அப்ப மக்கள் மத்தியில ஓட்டு வாங்கி நீ அதிகாரத்துக்கு போலாம். நீ அதிகாரத்துல உட்காந்து நீ சொன்ன கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியும். அப்போ நீ அந்த வேலையை பாக்குறத விட்டுட்டு நீ போய் மாட்டுக்கிட்ட பேசுற, மண்ணுக்கிட்ட பேசுற, மழைக்கிட்ட போய் பேசுற, மீனுக்கிட்ட போய் பேசுறன்னு அங்க போய் நின்னாக்க எப்படி நீ அரசியல் வெற்றி பெற முடியும்? அப்போ அவரை நம்பி இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு இழைக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம், தமிழ் தேசியத்திற்கே சீமான் அவர்கள் இழைக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம். இன்னைக்கு நீங்க ஆளும் அதிகார வர்க்கத்தின் குறைபாடுகளை சுட்டி காட்டி போராட்டம் பண்ணா மட்டும்தான் நீங்கள் அரசியல்ல நீடிக்க முடியும். இது வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய திசை திருப்பும் அரசியல்.
இன்னொரு பக்கம் வந்து திரைப்பட தேர்தல்ல வந்துட்டு திமுக உள்ள நுழைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. திரைப்பட தயாரிப்பாளர்கள்லாம் வந்துட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க.
தயாரிப்பாளர்கள் சங்கம். ஆமாம் மதி, திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து தொடங்கப்படுது. அது எதற்காக தொடங்குறாங்கனாக்க தயாரிப்பாளர்கள் தரப்புல அவர்களுடைய நியாயத்தை எடுத்து வைக்கிறதுக்காகவும், படம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்றதுக்காகவும், சிக்கலை சரி பண்றதுக்காகவும், அப்புறம் வந்து ஆக்டர்ஸோடைய அதிகபட்சம் சம்பளம் கேட்டானுங்கனாக்க இவங்களுக்குள்ள பேசி அவ்வளவுலாம் கொடுக்க முடியாது, அந்த விலைகளை கட்டுப்படுத்துவதற்கு, சம்பளங்களை கட்டுப்படுத்துவதற்கு, இது போன்ற வேலைகளுக்காக தயாரிப்பாளர்கள் சங்கம் சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இவங்க வந்து தொடங்குறாங்க.
ம். ம்.
அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துல அரசியல் உள்ள புகவே கிடையாது. கருணாநிதி இருந்தப்ப கூட அரசியல் உள்ள புகல. இவங்க நடிகர் சங்கத்துல வந்து மானிப்புலேட் பண்ணுவாங்க, அந்த நடிகர் சங்கத்தை பயன்படுத்துவாங்க, அவர்கள் நடிகர்களை மிரட்டி வேணா வர வைப்பாங்க. எதுக்கு வர வைப்பாங்கனாக்க இந்த இவர்களுடைய கட்சி பாராட்டு விழாவுக்கு வர வைப்பாங்க. ஆனால் ஒருபோதும் இவர்கள் வந்து இந்த தயாரிப்பாளர் சங்கத்துல போய் சீண்ட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு இந்த கருணாநிதி மவன் ஆட்சியில இந்த ரெட் ஜெயண்ட் மூவி என்பது தமிழ் சினிமா மொத்தத்தையும் போட்டு அப்படியே போயிட்டு அப்படியே போட்டு நெரிச்சிட்டு இருக்கு, கழுத்தை போட்டு நெரிச்சிட்டு இருக்கு.
ம்.
இது இப்போ ரெட் ஜெயண்ட் மூவி சன் பிக்சர்ஸை தவிர வேற ஏதாவது நிறுவனம் இந்த இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த தமிழ் சினிமாவில புதிய படங்கள் வெளியிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இல்லை. எங்காவது அரிதாக ஒன்று என்று தான் நடக்குமே தவிர பெரும்பாலான படத்தை இவங்க தான் வாங்கி வெளியிட்டு இருக்காங்க. நடிகர்களுக்கு வேற வழி கிடையாது, ஆட்சி இவங்க கையில இருக்குது, தியேட்டர்ஸ் இவங்க கையில இருக்கு, அதனால கொடுத்துதான் ஆகணும்.
ஆமா.
இப்ப அது போனது பத்தாம இல்ல, தமிழ் சினிமாவை நாசமாகினது பத்தாம இப்போ தயாரிப்பாளர் சங்கத்துக்குள்ள உள்ள புகுந்துட்டாங்க. உள்ள புகுந்து என்ன பண்றாங்கன்னாக்க, நாங்க சொல்ற ஆளு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேர் வந்து அந்த தயாரிப்பாளர் சங்கத்துல உறுப்பினர்களா இருக்காங்க. இப்ப தயாரிப்பாளர் சங்க தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நடைபெற இருக்கிறது.
ம்.
இந்த சூழல்ல இன்பநிதியினுடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாருனாக்க, அந்த தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்காங்க இல்ல, அந்த உறுப்பினர்கள்லாம் தனித்தனியாக தன்னுடைய அலுவலகத்துக்கு வர வச்சு, நீங்க நாங்க காட்டுற ஆளுக்கு வாக்களிங்க, நாங்க சொல்ற ஆளை வாக்களிச்சு நீங்க வந்து கொண்டு வந்து நிறுத்தணும், உங்களுக்கு என்ன தேவையோ நாங்க பண்ணி கொடுக்குறோம், என்ன வசதிகள் தேவையோ நாங்க பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தனி நபர்களை தனித்தனியாக அழைத்து பேசக்கூடிய வேலை இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் ஆபீஸ்ல நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர் சங்கத்துல வந்து இந்த மாதிரி அரசியல் கட்சிகளுடைய தலையீடுகள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, நமக்குள்ளேயே, அதாவது நம்ம ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்கிறோம்ல, நமக்குள்ளேயே நம்ம தேர்தல் நடத்தாமலேயே ஒரு நபரை வந்து நம்ம நியமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் காலம் காலமாக அவர்கள் என்ன பண்றாங்கன்னாக்க இது போன்றும் நியமித்திருக்காங்க. அப்பப்போ பிரச்சனை வரும்போது, போட்டி வரும்போது தேர்தலும் வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்பவும் அதே மாதிரி நமக்குள்ளே நாம போட்டுக்கலாம் ஆளை, நாமளே தலைவரை தேர்ந்தெடுக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. போட்டி வந்து இவங்க உருவாக்குறாங்க. இப்போ இப்போ ரெட் ஜெயண்ட் மூவி என்ன பண்ணுதுன்னா ஒரு ஆளை தூண்டி விட்டு போட்டியை உருவாக்குது. இல்லை அப்படின்னாக்க அந்த ஆயிரத்தி முந்நூறு உறுப்பினர்களே இவர்கள் புதிதாக ஒரு தலைவரை அவங்களே தன்னிச்சையாக ஒரு மனதாக தேர்ந்தெடுத்துருவாங்க. அது நடக்கக்கூடாது. நடிகர் சங்கம் மட்டும் நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல, தயாரிப்பாளர் சங்கம் நம்ம கட்டுப்பாட்டுல வரணும், ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவே நம்மளுடைய கட்டுப்பாட்டுல வரும்னு சொல்லிட்டு தான் ரெட் ஜெயண்ட் மூவி இந்த வேலையை வந்து முன்னெடுத்திருக்கிறது. இதற்கு நேரடியாக உதயநிதி STALIN உடைய பெயரும் மு க STALIN உடைய பெயரும் பயன்படுத்துறாங்க.
ஓகே.
ரெட் ஜெயண்ட் ஆபீஸ்ல இருக்க இன்பநிதியுடைய வலதுகரம். இந்த அவருடைய பெயர்களை பயன்படுத்தி நம்ம முதல்வர் சொல்லிதாங்க நாங்க பண்றோம், நம்ம உதயண்ணா சொல்லிதாங்க நாம பண்றோம், நம்ம தலைவர் தேர்ந்தெடுத்தா நமக்கு நல்லது தாங்க, உங்களுக்கு என்ன தேவை நாங்க பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கு தயாரிப்பாளர் சங்கத்தையும் நாசம் செய்வதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் முனைந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் புரிந்து கொண்டு ஒரு நியாயமான தேர்தல் நடத்தி உங்களுக்கான தலைவரை நீங்க தேர்ந்தெடுக்கணும். அதுக்குள்ள அரசியல் நீங்க கொண்டு வந்தீங்கன்னாக்க தமிழ் சினிமாவை இப்ப எப்படி நாசம் பண்ணானுங்களோ அதே மாதிரி தயாரிப்பாளர் சங்கத்தையும் இவங்க கண்டிப்பா நாசம் பண்ணிடுவானுங்க.
நான் சொல்றேன். ஓகே, உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளோ விஷயம் பேசுனதுக்கு நன்றி.
நன்றி மதி.